தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரங்கம்மா என்ற இந்து பெண் கட்டிய மாதா கோயில் புதுமைகள் பல நடக்கின்றன என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரங்கம்மா என்ற இந்து பெண் கட்டிய மாதா கோயில் புதுமைகள் பல நடக்கின்றன என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கர்நாடக மாநிலம் கோலார் தங்கவயல் உலக புகழ் பெற்றது. கர்நாடக மாநிலம் கோலார் தங்கவயல் உலக புகழ் பெற்றது. இங்கு தங்க வயல் உள்ளது, தங்கச் சுரங்கம் உள்ளது. உலக புகழ்பெற்ற தங்கச் சுரங்கம், இந்தியாவிற்கு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய அந்த தங்கச் சுரங்கம் உள்ளது. இந்த ஊரை சார்ந்த ஒரு இந்து பெண்மணி ரங்கம்மா. இந்த ரங்கம்மா என்ற இந்த இந்து பெண்மணி, அவர் இந்துவாக இருந்தாலும் கூட அன்னை மரியாள் மீது பக்தி கொண்டவர். கர்நாடகாவிலிருந்து அடிக்கடி வேளாங்கண்ணி வந்து அன்னை மரியாளை வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். 1945ஆம் ஆண்டு இந்த பெண்மணி வேளாங்கண்ணிக்கு வந்த பொழுது அன்னை மரியாள் மீது கொண்ட பக்தி காரணமாக ஒரு வேளாங்கண்ணி சுரூபத்தை வாங்கி வந்தார். கோலார் வயலுக்கு அவர் கொண்டு வந்த பொழுது கோலார் தங்க சுரங்கத்தில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள் அந்த பெண்மணி கொண்டு வந்து கொண்டிருந்த மாதா சுரூபத்தை பார்த்து பக்தியோடு வழிபட ஆரம்பித்தனர். தன்னுடைய வீட்டில் வைத்திருந்தார். அக்கம் பக்கத்தில் வருகை இருக்கிறவர்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். இறுதியாக தன்னுடைய இடத்திலேயே ஒரு சிறிய சிற்றாலயத்தை கட்டி அன்னை மரியாளுடைய சுரூபத்தை வைத்தார். அநேக பக்தர்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். 1946ஆம் ஆண்டு ஒரு ஆங்கிலேய சிப்பாய், அதாவது சுதந்திரம் அடைவதற்கு முந்தைய வருடம், ஒரு ஆங்கிலேய சிப்பாய் அங்கே வந்தான். இந்த ஒரு மாதா சிற்றாலயத்தை பார்த்து எள்ளி நகையாடி அந்த சிற்றாலயத்தை இடித்தான். மாதா சுரூபத்தையும் சேதப்படுத்தி சென்றான். ஆனால் அன்று இரவே அவனுக்கு கண் பார்வை போனது. அன்று இரவே அவனுக்கு கண் பார்வை இழந்தான். நன்றாக இருந்த ஒரு ஆங்கிலேய சிப்பாய், ஒரு இளைஞன் மாதா சுரூபத்தை உடைத்தான், சேதப்படுத்தினான். இறுதியில் கண் பார்வை இழந்தான். தனக்கு கண் பார்வை போனது மாதா சுரூபத்தை உடைத்தனால்தான் என்பதை உணர்ந்து அவன் மன்னிப்பு கேட்டு அன்னை மரியாளிடம் மன்றாடினான். ஒரு சில நாட்களில் அவன் இழந்த கண் பார்வை மீண்டும் கிடைத்தது. அவன் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து அன்னை மரியாளுக்கு ஒரு பெரிய கோவிலை அவன் கட்டினான்.
தற்பொழுது அந்த கோயில் எடுத்து கட்டப்பட்டது. அது பங்கு ஆலயமாக மாறிவிட்டது. அந்த பகுதியில் உள்ள அநேக மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டனர். பல ஏக்கர் கணக்கில் அந்த கோயிலுக்கு இடங்கள் வாங்கப்பட்டன. மாதாகபி, திருப்பலி நடக்கும் இடம், தங்கும் விடுதிகள், பூங்காக்கள், ஜெபமாலை செய்யும் பூங்கா, சிலுவை பாதை ஸ்தலங்கள் என்று பல கட்டிடங்கள் அங்கே அமைக்கப்பட்டு ஒரு சுற்றுலா ஸ்தலமாக மாறியுள்ளது. அந்த ரங்கம்மா என்ற இந்து பெண்மணி இறந்து விட்டார். அவர் கட்டிய அந்த மாதா கோயில் இன்றும் நிலைத்து நிற்கிறது. அந்த கோயிலில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகிறது. அதுதான் உண்மை. முதலாவது அற்புதமே, அன்னை மரியாள் சுருவத்தை சேதப்படுத்திய அந்த கண் பார்வை இழந்த சிப்பாய் மனம் வருந்து மன்னிப்பு கேட்டதால் அவன் மீண்டும் கண் பார்வை பெற்றான். அதுவே மிகப்பெரிய அதிசயம். அதற்கடுத்தபடியாக நடைபெற்ற அற்புதங்களை பார்த்து அந்த பகுதியில் இருக்கிற ஆயிரக்கணக்கான இந்து மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டனர். அதுவே மிகப்பெரிய அற்புதம் என்று சொல்ல வேண்டும். கர்நாடகாவை சார்ந்த இந்து மக்கள் கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டனர். அதுவே மிகப்பெரிய அற்புதம். அடுத்தபடியாக அந்த பகுதிக்கு சென்ற வசிக்கின்ற சுரங்க தொழிலாளர்கள், தங்க சுரங்க தொழிலாளர்கள் ஒரு சுரங்க பணிக்குள்ளே ஈடுபடுறாங்கன்னா சுரங்கத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி வந்தால் தான் நிச்சயம். ஏன்னா சுரங்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சுரங்கம் இடிஞ்சு அவங்க வந்து உயிர் பிழைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி போயிடும். ஒரு சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க அந்த சுரங்கத்தில் போய் தங்க சுரங்கம் தங்கம் எடுக்க போனாங்கன்னா சுரங்கத்தில் போயிட்டு திருப்பி வந்தால் தான் நிச்சயம். ஏன்னா சுரங்கம் இடிஞ்சு பேர்ந்து உளுந்து அப்படியே மண்ணோட மண்ணாக இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கனால ஒரு 6000த்துக்கும் மேற்பட்ட தங்க சுரங்க தொழிலாளர்கள் தினந்தோறும் வேலை பார்ப்பாங்க. அப்படி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோலார் தங்க வயலில் உள்ள அந்த ரங்கம்மாள் கட்டிய தங்கத்தாய், அந்த ஆலயத்துக்கு பெயர் தங்கத்தாய், அந்த தங்கத்தாய் மாதா ஆலயத்துக்கு வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலார் தங்க சுரங்கத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. ஒரு 6000 தொழிலாளர்கள்னால் டெய்லி ஒரு 2000 தொழிலாளர்கள் அங்கே வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அடுத்தது அங்கே நிறைய அற்புதங்கள் வந்து நடைபெறுது. குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பெறுகிறார்கள். இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைகிறார்கள். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைகிறார்கள். தரித்திரத்தால் பீடிக்கப்பட்டவர்கள் ஐஸ்வர்யங்கள் ஆகிறார்கள். அன்னை மரியாள் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாவித்து அநேக அற்புதங்களை புதுமைகளை நிகழ்த்துகிறார். ஆகவே கர்நாடக மாநிலத்துக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள், கோலார் தங்கவயல் அருகில் செல்ல வாய்ப்புள்ளவர்கள் கோலார் தங்கவயலில் உள்ள தங்கத்தாய் மாதா ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும்.